ஒரு சந்தோஷமான செய்தி தான். எனக்கு படிப்பை பற்றி தெரியாது. 20,000 கட்டணுமா?
உங்களுக்கு ப்ளவுஸ் இது பண்ணி நான் ஆரி போட்டு உங்களுக்கு போட்டுவிடுவோம்.
அது என்ன படிப்புன்னு பார்த்தீங்க,
அவங்க வந்து ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. மித்தபடி நல்ல திறமையான குழந்தை. இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது.
வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாப்பாவை முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிங்கப்பூர்லேருந்து தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாங்கல்ல, அந்த வீடியோவில் அந்த பாப்பாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் இந்த பாப்பா படிக்கணும்னு சொல்லிச்சு. அது என்னன்னு நீனே சொல்லுமா. எனக்கு படிப்பை பற்றி தெரியாது, நீனே சொல்லிடுமா.
ஆமாங்க, ஏற்கனவே அந்த பாப்பாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிங்கப்பூர்லேருந்து அன்பு இல்லத்துலேருந்து தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த பாப்பா தான். அந்த வீடியோவில் அந்த பாப்பா சொல்லியிருந்தது. அது என்ன படிப்புன்னு பார்த்தீங்கன்னா, டைலரிங் பற்றின படிப்பு தான். இந்த டிசைன் ஒர்க்கெல்லாம் இருக்குல்ல டைலரிங்கில், அதை பற்றின படிப்பு தான் அந்த பாப்பா படிச்சுக்கிட்டு இருந்தேன். 2 வருஷம், இப்போ 3 வருஷம் கோர்ஸ் அது. 2 வருஷம் படித்தேன். 3வது வருஷம் என்னால் படிக்க முடியலை, ஃபீஸ் கட்ட முடியல. அதனால் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். 2 வருஷத்தோட 2 வருஷம் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டேன். 3வது வருஷம் ஃபீஸ் கட்ட முடியலை, அதனால் நான் எக்ஸாம் எழுத முடியலை. அடுத்த வருஷம் நான் துணி தைச்சி காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுத்த வருஷம் படித்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்துச்சு. அந்த வீடியோவை நம்மளோட subscriber பார்த்துட்டு, அவங்க கனடாவில் இருக்காங்க, அவங்க பார்த்துட்டு அந்த பாப்பாவை இந்த வருஷமே படிப்பை முடிக்க சொல்லுங்கள், அந்த பாப்பாவுக்கு நான் பணம் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அவங்க சொன்னோன்னே. சரின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பாப்பாவுக்கு தான் நம்ம ஃபீஸ் கட்ட போகிறோம். வாங்க போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்துடலாம். எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000 கொடுத்துருக்காங்க.
20,000 கொடுத்துருக்காங்களாம்மா. 20,000 கட்டணுமா?
ஆமாம்மா, 20,000 கட்டினா தான் அந்த பிள்ளையோட 3வது வருஷ படிப்பு முடியும்.
கடவுளை, அந்த கனடாவில் உள்ளவங்க இந்த உதவி பண்ணினவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் புள்ள குட்டியோட அமோகமாக 100 ஆண்டு வாழணும். இன்னும் நீங்கள் மேலே மேலே நல்லது செய்யணும். அந்த பிள்ளைக்கு உதவி பண்ணது ரொம்ப நன்றி. இதை கொண்டு போய் கட்டிவிட்டு வந்துருங்கம்மா. உடனே அந்த பிள்ளை படிக்கட்டும்.
இந்தாங்க. என்ன பாப்பா, இந்த பணத்தை கட்டிட்டோம்னா உன்னோட 3 வருஷ படிப்பு முடிஞ்சிருமா? உன்னோட கோர்ஸ் முடிஞ்சிருச்சா? உனக்கு ரொம்ப சந்தோஷமா?
முடிஞ்சிரும் மேம். இந்த பணத்தை கட்டிட்டா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க மேம்.
சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்களா? ரொம்ப சந்தோஷம்.
போய் 4 மாதமாக படித்து இந்த எக்ஸாமு எழுதி முடிச்சிட்டேன். இப்போ இந்த ஃபீஸை கட்டிட்டா எனக்கு வந்து ஒரிஜினல் டிசி எல்லாம் வந்துடும். எனக்கு படிப்பை முடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம். நீங்கள் அனுப்பின பணத்தினால நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன். இதுக்கு இனிமேல் நான் போய் டீச்சர் இதெல்லாம் இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து டைலரிங் இதெல்லாம் நான் போய் கற்றுக்கிட்ட எல்லாத்தையும் டீச்சருக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன் மேடம். நீங்கள் உதவுனதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அதெல்லாம் சொல்லுவேன்.
இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் மேம் நான் ஒரு இடத்துல போய் இது பண்ண முடியும். அதுக்கு நான் அப்பா அம்மாட்ட பேசி இது பண்ணிகிட்டு இருந்தேன் மேம். அதுக்கப்புறம் நீனே பார்த்துக்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனேன், பார்த்தேன். அப்புறம் நான் போக முடியாமல் ஒரு மாதமாக நான் எக்ஸாமுக்கே படிக்க முடியாமல் கவலையில் இருந்தேன் மேடம். அதுக்கப்புறம் நீங்கள் உதவி இந்த வருஷத்து உள்ள பரீட்சையை எழுத வச்சிங்கிறதுக்கு ரொம்ப நன்றி மேடம். எனக்கு இந்த உதவி வாங்கி கொடுத்த மேம் உங்களுக்கு நன்றி மேம். பாட்டிக்கும் நன்றி மேம்.
நல்லா இருக்கணும், நல்லா முன்னேறணும்.
நல்லா இருப்பேன் மேம். அம்மா உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ப்ளவுஸ் இது பண்ணி நான் ஆரி போட்டு உங்களுக்கு போட்டுவிடுவோம்.
நல்லா
பாட்டிக்கு ஆரி இருக்கா?
பாட்டிக்கும் ஆரியும் இருக்கு. இப்போ எல்லாருமே ஆரி தானே மேம் போடுறாங்க.
அதனால பாட்டிக்கு ஒரு
பாட்டிக்கும் போட்டுவிட்ருவோம் மேம் ஆரி போட்டு.
இது நல்லா இருக்கே.
ரொம்ப கருத்தா இருக்கு.
உங்களுக்கும் போட்டுவிட்ருவோம் மேம். ஆரி ப்ளவுஸ் இது பண்ணி நான் உங்களுக்கும் தச்சு உங்களுக்கும் கொடுத்துட்றேன்.
பாப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் இந்த படிப்பை முடிச்சு கொடுத்ததுல.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், எப்படி பேசுது பாருங்க.
ஓ ஆமாம், ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது.
நீங்கள் நல்லபடியாக இருக்கணும், ரொம்ப நல்லாவே இருக்கணும்.
அவங்க அப்பா உடம்பு முடியலை, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க 3 பொண்ணுங்க, அதனால தான் பாப்பாவுக்கு அந்த ஃபீஸ் கட்ட உதவணுன்னா அந்த பாப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
அவங்க அப்பாவுக்கு முடிஞ்சிட்டுனாக்கா கவலை இல்லை.
அதுதான் நம்மளுக்கு வேணும்.
நம்ம சேனல் மூலியமாக மேலும் மேலும் எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கணும். இது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும்னு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் செஞ்ச உதவி நான் மறக்க முடியாது. எனக்கு செஞ்சது மாரி அந்த பசங்களுக்கு செய்கிறது. அமோகமாக இருக்கணுமா, நீ புள்ள குட்டியோட சேமமாக இருக்கணுமா.
சரி வா பாப்பா போவோம்.
சரி, நேரம் ஆகிட்டு போய் பீஸை கட்டிக்கிட்டு வந்துருங்கம்மா.
நாங்கள் போயிட்டு வரோம்.
நீங்கள் கொடுத்த காசை கொண்டு நான் பீஸு கட்ட போகிறேன் மேம். ரொம்ப நன்றி மேடம். வணக்கம் மேடம்.
இப்போ இன்ஸ்டியூட்டுக்கு வந்துட்டோம். அவங்க மேடமே ரொம்ப வியந்து போனாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த படிப்பு எவ்வளோ முக்கியம்னு அவங்களே சொன்னாங்க. நீங்களே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி.
காலை வணக்கம். 2020ஆம் ஆண்டுலேருந்து கலைச்செல்வி வந்து வாணிஸ்ரீ கலைக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இவங்க தான் கலைச்செல்வின்னா.
அரசு உயர்நிலை தேர்வுக்கு படித்தாங்க. குடும்பம் வந்து மிகவும் பின்தங்கிய குடும்ப சூழ்நிலையிலேருந்து வந்தாங்க. அந்த குழந்தை வந்து நல்லா திறமையான குழந்தை. நல்லா வந்து எம்ப்ராய்டு போடுவாங்க. நல்லா வந்து ஒரு ட்ரைனிங், நல்லா ஒரு சொல்லி கொடுக்குறதுலேயும் சரி பொறுமையாக இருப்பாங்க. அந்த குழந்தை வந்து ஃபீஸ் கட்ட முடியாத இருந்த சூழ்நிலையில் சுபாங்கிற மேடம் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டி அவங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க படித்த
நான் ஃபீஸ் கட்டுறேன், ஆனால் அது கொடுத்தது வந்து கனடாவில் இருக்கிற மேடம், அவங்க தான் கொடுத்துருக்காங்க நம்ம சேனல் மூலியமாக.
இன்னும் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து திருவாரூரில் உள்ள செஞ்சுரி தொழில் அரசு பள்ளியும் அன்னை தெரசா மதர் தெரசா அரசு பள்ளியோடையும் இணைஞ்சு தான் நம்ம வந்து மாணவர்களை வந்து வாணிஸ்ரீலேருந்து அனுப்பணும். மேம் வந்து கனடாவில் இருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 குழந்தைங்க வந்தாங்கன்னா ஒரு குழந்தை தான் நல்லா இருக்குன்னு சொல்லும். இது வந்து முற்றிலும் அரசாங்கத்தினால கொடுக்கக்கூடிய சான்றிதழ். ஒரு இடைநிலை ஆசிரியருக்குள்ள பயிற்சி இது, சிறப்பாசிரியர் பயிற்சி. இவங்க அரசு பள்ளியில் வேலை பார்க்கலாம், சாதாரண ஒரு பொட்டிக் வச்சுக்கலாம், ஒரு சின்ன கடை வச்சு அவங்க வருமானம் ஈட்டலாம். வாழ்ந்து காட்டுவோம் திட்டுவோம் மக்கள் கல்வி நிறுவனம் அரசு பயிற்றுனராக இவங்க வந்து எங்கே வேணாலும் போகலாம்.
சவுண்டு
அந்த பயிற்சியை வந்து முடிச்சிருக்காங்க. இது வந்து சான்றிதழ் வந்து நம்ம தமிழ்நாடு அரசுலேருந்து வழங்கக்கூடிய சான்றிதழ் தான். அதனால இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது. இப்போ வந்து நம்ம மன்னார்குடியிலேயே ஜவுளி பூங்கா வருது. அந்த மாதிரிலாம் வரும்பொழுது அவங்க அதுலேயும் ஜாப்புக்கு போகலாம். எங்களோட தாரக மந்திரமே மாணவராக வாங்க, ஆசிரியராக போங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். கலைச்செல்விக்கு வந்து வாழ்த்துக்கள். அவங்க வந்து ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க, மித்தபடி நல்ல திறமையான குழந்தை. மேன்மேலும் வளர்ந்து அவங்க ஒரு அரசு பள்ளியில் பணிபுரியறதுக்கு வாழ்த்துக்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.
பார்த்துக்கோங்க, கன்னடாவில் இருக்கிற மேடம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, இந்த பாப்பாவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த ஃபீஸ் கட்டினோம்னா அந்த சர்டிஃபிகேட் வாங்கினா அந்த பிள்ளைக்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. நீங்கள் செஞ்சதுக்கு என்னோடய mannai foods சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் படிப்புக்கு உதவி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ பணம் கட்டி பில்லு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த பிள்ளைய படிக்க வச்சதுக்கு உங்களுக்கு.
Thank you.
வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ராஜி சுப்புங்கிறவங்க அவங்க மகனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரிங்கிறவங்க அவங்க மகனுக்கும் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு கேட்டிருக்காங்க.
அவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீரும் சிறப்புமாக 100 ஆண்டு வாழணும்னு, சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு நான் பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து பிருந்தாங்கிறவங்க கனடாவில் இருக்காங்களாம், அவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மீனாட்சிங்கிறவங்க நன்னிலம், அவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. செலின் சோபியா, செல்வி இவங்களுக்கெல்லாம் குழந்த இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ரொம்ப பேர் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு தான் கேட்குறாங்க. எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். 1000 கோடி தெய்வங்களையும் நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த சொல்கிறவங்க எத்தனை பேருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் கடவுளே, 1000 கோடி தெய்வங்களும் சேர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு ஒரு குழந்தை பொண்ணோ பிள்ளையோ ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு நான் 1000 கோடி தெய்வங்களையும் வேண்டிக்கிறேன். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்.
அப்புறம் கௌதமி ஜானகிராமன் அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாணமா. அப்புறம் ராஜலட்சுமிங்கிறவங்களுக்கு நிச்சயமாயிருக்கான், அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா அமோகமாக சீரும் சிறப்புமாக கல்யாணம் நடக்கணும். சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். புள்ள குட்டியோட அமோகமாக இருக்கணும்.
வனிதா சாமிதுரங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சுமதிங்கிறவங்க சென்னையில் இருக்காங்களாம், அவங்களுக்கு ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலையாக கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க.
என்னமோ கடவுளை நான் வேண்டிக்கிறேன், அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அந்த பொண்ணு நிம்மதியாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
லக்ஷ்மிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
லட்சுமிக்கு மனமாற வாழ்த்துறேன், அமோகமாக இருக்கணும்னு. சரி, இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.